அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். நாளுக்கு நாள் வந்து பொருளோட வரத்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ இன்றைக்கி கிடச்ச இந்த கொஞ்சம் பொருளை வச்சு ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முறி, அதாவது வெண்கலத்திலே வந்து உயரிய ரகம் தான் இந்த முறி. அந்த முறி பிளேட்ஸ் தான் இது. ரொம்பவே ட்ரெடிஷ்னலான பிளேட்ஸ், ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் உள்ள பிளேட்ஸ் இது. இது மேக் பண்ணுறதுக்கு இப்போ இந்த குவாலிட்டியில் மேக் பண்ணுறதுக்கு யாரும் ஆள் இல்லை. ஆனால் இப்போ கிடைக்கிது, bronze பிளேட்டுன்னு கடைங்களில் கிடைக்கிது. பட் ஆனால் குவாலிட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டிஃபர் ஆகும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வெள்ளி ஈயம் வந்து இதில் நிறையா மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வெள்ளியத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அரௌண்டுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ அவங்களால பியூர் வெள்ளியம் போட்டு இப்போ மேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் கம்மி. ஏன்னா அப்போ ஒரு பிளேட்டோட விலை ரொம்ப ஹையாக சொன்னால் கஸ்டமர் வாங்க மாட்டாங்க. அதனால் நிறையா மிக்ஸ் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கும்பால வந்து கேட்பீங்க. அந்த கும்பால வந்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸும் இந்த மாதிரி முறி பிளேட்ஸில் நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா தட்டினீங்கன்னா அந்த ரிங்காரம், அந்த சவுண்டு வைப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். இது நார்மலாகவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மற்றபடி இதோட ஃபியூச்சர்ஸ் உங்களுக்கு இன்னும் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த முறி பிளேட்ஸோட என்னென்ன இதுக்கு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும் கூகுளில். இது பாருங்கள், அதிலே வந்து இது டிஃப்ரெண்ட் மாடலு. இது வந்து கொஞ்சம் ஹெவி பீஸாக இருக்கும், ஒரு டூ கேஜி இருக்கும் வெயிட்டு. இது வந்து ஹேண்ட்மேடு, அப்படியே உருக்கி வார்ப்பு மாதிரி ஊற்றி அதை சுத்தியல் வச்சு தட்டுவாங்க. அதுதான் இது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மிஷின் கிடையாது. பாருங்கள் எப்படி வார்ப்புலேயே ஊற்றிருக்காங்க பாருங்கள் வெண்கலத்தை, எப்படி ஒரு மோல்டு சேஃபாக இருக்குது பாருங்கள். அப்புறம் சேஃப் வந்ததுக்காக தட்டுவாங்க, அப்படி தட்டு மாதிரி நமக்கு. இது பேர் என்ன தெரியுமா? இதுதான் முறி வட்டில். இது விளிம்பு பார்த்தீங்கன்னா அகலம் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது பாருங்கள் இதோட அகலம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் டிஃபன் கிடையாதுல்ல உங்களுக்கு. கம்பஞ்சாதம், கேவுரு, பழைய சோறு அதுதானே சாப்பிடுவாங்க. அப்போ அப்போ சாப்பிடும்போது தட்டு இந்த மாதிரி தட்டில் சாப்பிட்டா எல்லாமே வெளில சிந்திரும். அதனால் இதை யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க அப்போ. ஸோ அந்த அளவுக்கு இது ஓல்டு. இது அவ்வளோ ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்கள் தான் இது. இது பாருங்கள், இது கொஞ்சம் ஒரு யூனிக் மாடலாக இருக்குது இல்லையா? இதை நம்ம வாஷ் பண்ணணும். இது அப்படியே போட்டிருக்கோம், நம்ம வாஷ் பண்ணணும் இதெல்லாம்.
இது பால் வாளி பாருங்கள், ஒரு நல்லா ஒரு மூணு நாலு லிட்டருக்கு மேலே பிடிக்கும். அழகாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. யாராவது ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி வீட்டில் தொங்க விட்டீங்க கிச்சன்லன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு அடி இருக்குது இந்த குத்து விளக்கு. ரொம்ப லோ ப்ரைஸு, வெயிட் ரொம்ப கிடையாது, லைட் வெயிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் இப்போ கிடைக்கிறது தான். ஆனால் பழசு அவ்வளோதான். கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் யாருக்காவது விளக்கு வேணும் ஏற்றுறதுக்கு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது நம்ம சாமி உட்கார வைக்கக்கூடியது. இந்த விநாயகர் மாடம் தான் அது. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது அந்த விநாயகர் மாடம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல பானை. பானை நல்ல ஹெவி வெயிட்டுங்க. ஒத்த கையால் என்னால் தூக்க முடியாத அளவுக்கு வெயிட்டு. நல்ல பழைய பானை. ஒரு நாலு லிட்ரு மேலே தண்ணி பிடிக்கும். ஒரு மூன்றுலேருந்து நாலு லிட்ரு பிடிக்கும். ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே பொங்கல் வைக்கலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னலான பானை அது. இது வந்து பார்த்திங்கன்னா பித்தளையில் மூக்கு சொம்பு இது பேர். எண்ணெய் ஊற்றலாம். அப்படி உள்ள டின் போயிருக்கு, நம்ம டின் பூசிக்கணும். நல்லா வெயிட்டாக இருக்குது பழைய பித்தளைனா. இது பாருங்கள், ஒரு வித்தியாசமான லேம்ப்பு. இங்கே சிவலிங்கம் இருக்கும், இங்கே நந்தி இருக்கும். ஸோ நம்ம திரி போட்டு ஏற்றலாம் சிவனுக்கு ஏற்றுறதுக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், குங்குமச்சி மில்லே பாருங்களேன், ஒரு யூனிக் சேஃப் இது. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ குழிவாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அடுத்தது கோமாதா, ரொம்ப விசேஷம். வீட்டில் வைங்க, எல்லாருமே வைங்க. நீங்கள் ஏன்ட்ட வாங்கணுங்கிறதுக்காக சொல்ல, எல்லாருமே வீட்டில் வச்சு வழிபடுங்க. இது எவ்வளோ பழசு பாருங்கள், நல்லா இருக்குது. bronze material இது. எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வாளி தான். இது நெய் ஊற்றி வச்சுக்கலாம் அதில். இந்த வாளியில் பேரல் மாடல், பீப்பா மாடலில் இருக்கும். அப்படி கிச்சனில் செல்ஃபு அந்த மாதிரி இருந்தால் அது தொங்க விட்டுருக்கலாம். அதான் அது. அடுத்தது குழந்தைங்களுக்கு ஊற்றக்கூடிய அந்த சங்கு. இதை நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு வெந்நீரில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். அடுத்து அதிலே சின்ன பீஸு. இங்கே பாருங்கள், பழைய பாவை விளக்கு பாருங்கள், பின்னாடி ஜடா வச்சுருக்கோம். இது வெண்கலம். அது அப்படி சாமிகிட்ட ஏற்றி வைக்கலாம். அடுத்து வெத்தலை பெட்டி பார்த்தீங்களா, தட்டும் போதே எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். பானை சும்மா இடித்ததுக்கு. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். போய் நான் என்னத்தை தட்டி காமிக்கிறது சொல்லுங்கள். பழைய வெத்தலை பெட்டி ரொம்ப டைட்டாக இருக்குது. உள்ளே பாருங்கள், நல்ல கண்டிஷனாக இருக்குது. அவ்வளோதான்.
அடுத்து இது பேர் அரிக்கஞ்சட்டின்னு சொல்லுவாங்க. இது இது பாருங்கள், நம்ம சமைக்க பயன்படுத்திக்கலாம், நம்ம அரிசி அலசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பானை வாங்கினா கஞ்சி வடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஏங்க பிளான்டேஷனுக்கு பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படி வச்சு மேலே ஒரு செடியை வைக்கலாம், விருப்பம் உள்ளவங்களுக்கு. இது பாருங்களேன், அந்த முறி சொன்னோம் இல்லையா, அந்த வட்டிலே அதே மாதிரி இது பாருங்கள், என்ன கனமாக இருக்குது பாருங்கள். ஒத்த கையில் தூக்க முடியாத அளவுக்கு அது வந்து ரெண்டு கிலோவுக்கு மேலே இதோட வெயிட் இருக்குது பாருங்கள். எவ்வளோ குழிவாக இருக்குது பாருங்கள். இது எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுட்டு ரைஸை நம்ம இதில் போட்டு பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சாப்பிட்றதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ்ங்க இது. ஆனால் அடுப்பில் மட்டும் வச்சிட முடியாது, அடுப்பில் வச்சிங்கன்னா வெடிச்சிடும். இது சின்ன ஒரு பிரான்ஸ் கூஜா. இது விளக்கு பாருங்கள், ரொம்ப பழைய விளக்கு பாருங்கள். அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மினியேச்சருங்க, சின்ன டம்ளர். குழு வைக்கிறவங்க, சோப் பீஸாக வைக்கிறவங்களுக்கு தான் இது யூஸு. அதேமாதிரி சின்ன ஜாடி. இதெல்லாம் பிராண்ட்ஸு, சின்னதாக இருந்தாலும் பிராண்ட்ஸ் இது. இதுக்கு மூடி இல்லை, இது மூடி மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் கோயிலுக்கே என்ன எடுத்துகிட்டு போகலாம். அதில் வேணால் இன்னொரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சாமிகிட்ட பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை இதில் போட்டு வைக்கலாம். நல்லா வாசமாக வரும், உங்களுக்கு வீடும் ஒரு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். இது வந்து பழைய சுண்ணாம்பு டப்பா. இது குங்குமம் கொட்டி வச்சு குங்குமம் சிம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், வித்தியாசமாக இருக்கும். இது வந்து பாருங்களேன், ஒரு வெண்கல குண்டு, உள்ளுக்குள்ளே ஈயம் பூசியிருக்காங்க. இது தயிர் உர ஊற்றி வச்சுக்கலாம், இல்லை எண்ணெய் வச்சுக்கலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் கிச்சனுக்கு. இது வெயிட்டான இருக்கக்கூடிய விபூதி டப்பா, முந்திரி கூஜான்னு பேர் இதுக்கு. இதோட சேஃப் பார்த்தீங்கன்னா முந்திரி வடிவத்தில் இருக்கனால இது பேர் வந்து முந்திரி கூஜா. சும்மா வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம். நீங்கள் இது என்ன வேணாலும் நீங்கள் இதில் வச்சுக்கலாம். வேணால் சாலிடாக ஏதாவது கொட்டி வச்சுக்கிறது கூட கொட்டி வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடம் மூடி. இந்த மாதிரி குடம் ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இது பானை, குடத்தை மூடுறது, கைப்படாமல் அப்படியே இப்படி பிடிச்சி தூக்கலாம். நீங்கள் ஒரு சொம்பு பாருங்கள், சொம்பே மூடி அப்படின்னா அப்படி மூடி வச்சுக்கலாம். இல்லை கேண்டில் ஸ்டாண்டு பாருங்கள், பழைய கேண்டில் ஸ்டாண்டு. அடுத்து படியிலே சின்ன படி, வீசம்படி, பித்தளை தான் அது. இது சும்மா உங்களுக்காக காமிக்கிறதுக்காக. இது என்னென்னா ஒரு குச்சி மாதிரி ஒன்று இருக்கும். அந்த குச்சியில் வந்து வெயிட்டு ஸ்கேல்லாம் இப்போல்லாம் இது கிடையாது, இந்த மாதிரி ஸ்கேல் தான். அதில் இதை தொங்க விட்ருவாங்க. ஸோ அந்த குச்சியோட அந்த முள் மாதிரி இருக்கும், அதை போய் இப்படி காமிக்கும் எவ்வளோ வெயிட் இருக்குங்கிறதுக்கு. அது பித்தளையில் அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். இது வந்து சேவிங் லேசரு, பித்தளையில் உள்ளது. இந்த பாருங்கள், இந்த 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 இடத்த இப்படி கழட்டிட்டிங்கன்னா அழகாக இது ரெண்டும் தனியாக வந்துடும். ஸோ பிளேடு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பாருங்கள், சங்கு விளக்கு. அதாவது மேல் நோக்கி எரிகிற தீபம் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சங்கு நம்ம ஊதும்போது எப்படி ஊதுவோம், அப்படி மேல் நோக்கி தான் ஊதுவோம். அதே மாதிரி தான் அந்த தீபம், சங்கு தீபம் நல்லா விசேஷம். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. தயவு செஞ்சு யாரும் எனக்கு கால் பண்ண வேணாம். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் வேறு ஏதாவது ஒரு பொருள் கலெக்ஷன் பண்ணுறது அந்த மாதிரி இருப்பேன். ரொம்ப டவுட்னா மட்டும் கால் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட்டில் அனுப்பிச்சி விடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்றேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் விரைவில் வேறு புதிய பொருட்களுடன் சந்திப்போம். நன்றி.